ஹவுஸ்மேட்ஸால் கார்னர் செய்யப்படுகிறாரா vinoth? பார்வதியால் என்னதான் முடியும், எதெல்லாம் முடியாது? இந்த வாரம் கேப்டன்சி ஆர்மி மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்ன பிரவீன் ராஜோட கேப்டன்சி உண்மையாகவே நல்லா இருக்கா இல்லை ஒஸ்டா இருக்கா? அவரோட வாய்ஸ் எந்த அளவு ரைஸ் ஆகியிருக்கு? உள்ள வாட்டர் மெலன் ஸ்டாரும் கமருதீனும் பார்வதியும் என்ன மாதிரியான ஒரு டர்ட்டி கேம் விளாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்து கூட வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் தரமாக 4 பேர் இறங்க போறாங்க. இனிமேல் இந்த கேம் எப்படியெல்லாம் மாறும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது Bigg Boss season 9 review 23வது நாள். நான் உங்க விஜய் டாமினிக். ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் எபிசோட்ல பார்த்தீங்க அப்படின்னா டாஸ்க் நடக்கும். அந்த டாஸ்க்ல திவாகருக்கும் வினோத்துக்கும் ஒரு காரசாரமான argument ஆயிடும். அந்த argument ல vinoth டு the கோர்ல டெம்பராகி என்ன பண்ணிடணும்னா, டே பைத்தியக்கார கூ அப்படி சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையை விட்டுருவாரு. அது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. ஆல்ரெடி மரத்துக்கு சேலை காட்டினா கூட நீ குறு குறு பாப்ப அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னார். அதை வந்து diwakar எடுத்துட்டு போய் சுபிக்ஷாங்கிற பேர் எழுத்து அதை வந்து வேற மாதிரியான ஒரு பிரச்சனையாக்குனாரு. எப்படா vinoth சிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் vinoth இன்னைக்கு வந்து அவரோட லூசஸை வந்து இழந்து ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வார்த்தையை விட்டுட்டாரு, பைத்தியக்கார கூ அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தையை விட்டதுக்கப்புறமா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ் சேர்ந்து வினோத்தை வார்ன் பண்ணாங்க. அதே நேரம் diwakar சும்மானாலே குதிப்பாப்புல, காலில் சலங்கையை கட்டி விட்டா சும்மாவா, தலைவன் ஆடு ஆடுன்னு ஆடி எரிஞ்சிட்டாரு. அந்த பிரச்சனை டு the core பயங்கரமாக வெடிக்குது. வெடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள அதாவது இப்போ பார்வதி ஓகே, திவாகரை தொட்டா பார்வதியும், பார்வதி தொட்டா diwakar வராங்க. இது முதல் வாரம் முதல் 10 நாளுக்கான ஒரு கேமாக இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நடுவில் கமருதீன் வர ஆரம்பிச்சார். ஆனால் இன்னைக்கு கமருதீன், பார்வதி, அதே நேரம் diwakar இவங்க மட்டும் இல்லாமல் கூட சபரியும் சேர்ந்தது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. என்ன அப்படின்னா சபரி எல்லா பிரச்சனையுமே முடிச்சு வைக்கணும் முடிச்சு வைக்க நினைக்கக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு, டேய் மச்சான் நீ பேசின தப்புடா, நீ அன்னைக்கு அப்படி சொன்னல இது சொன்னல அப்படின்றப்போ இது உனக்கு தேவையில்லாத பிரச்சனை சபரி, நீ ஏன் அதுக்குள்ள வர? இந்த பிரச்சனையை அவங்க 3 பேர் விசஸ் vinoth அப்படின்றப்ப இந்த வீட்டில் வீட்டு தலைன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேசி அந்த விஷயத்தை சார்ட் அவுட் பண்ணணும் இல்லையா, இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னாலுமே அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லணும். பட் அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நீ குறுக்க வந்து இல்லை நீ பேசின தப்பு அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரியான விஷயமா மாறும் அப்படிங்கிறதே தெரியல. சரி, சபரியை ஒரு பக்கம் தூக்கி போட்டுருவோம். இன்னொரு பக்கம் பிரச்சனை எங்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை விட்டாதான். அந்த வார்த்தையை விட்டு டு the core எக்ஸ்டென்ஷனாக மாறி diwakar பேச பேச நமக்கு என்ன தோணுதுன்னா, இத்தனை நாள் தலைவன் வெளியில பயங்கரமான ஆக்டிங்கை போட்டிருக்காப்புல அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா உள்ள அவ்வளோ டெம்பர் ஆகிறான், அதாவது அதுக்கப்புறம் இதுக்கு மேலே பேச முடியாது, இதுக்கப்புறம் என்னன்னு பார்த்துக்குவோம், அதுன்றோம் இதுன்றோன்றப்ப, யோ வாட்டர் மேல நீ வெளியில அப்படி நடிச்சியா? இல்ல கண்ணு அதெல்லாம் இல்லம்மா, நம்ம அப்படி இல்லம்மா, பிறவிலேருந்தே நம்ம நடிக்கணுமா அப்படிங்கிறது. உங்களை எல்லாம் ட்ரோல் பண்றாங்களே நீ எப்படி பாருங்க, அவங்க பண்ணிட்டு போட்டோம். அப்ப இத்தனை நாள் அந்த மனுஷன் நடிச்சிருக்கான், அந்த ஆள் இப்ப பண்றதுதான் உண்மையான பிஹேவியர் அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. இங்கே தான் அப்படின்னு கேட்டால் இங்கே கிடையாது, கிளைமேக்ஸ்ல ஒரு விஷயம் இருக்கு, அதை அப்புறம் சொல்றேன். ஒரு பக்கம் diwakar பேசிட்டு இருக்கும்போது diwakar ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, பிரவீன் கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணணுன்றப்ப எனக்கு பேச பிடிக்கல பிரவீன், நம்ம தகுதி தராதாரத்துக்கெல்லாம் அப்படின்றப்போ, ஐயோ என்ன அவன் தகுதி என்ன அவன் தராதாரம், நீ எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா ஆண்டவன்ட்டு நேராக கீழே வந்து விழுந்துட்டியா, இல்லை நீ மட்டும் ஒரு தங்க முட்டையிலேருந்து உடச்சிக்கிட்டு வெளில வந்தியா, எனக்கு புரியவே இல்லை. தகுதிங்கிற தராதாரங்கிற என் கால் செருப்புக்கு சமமாக மாட்டேன்ற, நீ அவ்வளோ பெரிய ஆணி வெங்காயம்லாம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. வெளியில வந்து 1 to 1 இன்டர்வியூலாம் diwakar என்கிட்ட மாட்டினாப்புல செதைச்சிருவேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் இருக்கேன். ஏன்னா இங்கே எல்லாரும் ஒன்று தான், அதுக்கு தான் படிக்கிறது. ஆல் ஆர் ஈக்குவல் புக்லேயே இருக்கும். தீண்டாமை ஒரு பாவ செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல் எல்லாம் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்ல. இங்கே ஆல் ஆர் ஈக்குவல்ங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நீ உள்ளே போயிட்டு ஆவுன்னா டாக்டர் படிச்சு எஜுகேஷன் தெரியுமான்ற இதெல்லாம் பேசிட்டு உள்ளே போயிட்டு என் தராதரம் என்ன, தகுதி என்ன, நீ கால் செருப்பு வரமாட்டேன்னா அப்புறம் என்ன மாநகடா நீ படிச்ச அப்படின்னு சொல்லி என் கூட பிக் பாஸ் சதவத்தை எல்லாருமே கோவப்பட்டாங்க. கூடவே நானும் கோவப்பட்டேன். ஒரு பக்கம் diwakar இந்த பிரச்சனையை பேசி எல்லாம் பண்ணி சாரி கேம் வேணாம்னு சொல்லி இந்த பிரச்சனையை முடிக்கிறாங்க. பார்வதி சும்மா இருக்குமா? பார்வதியை இந்த பிக் பாஸை ரொம்ப அக்லியாக ரொம்ப டர்ட்டியாக பார்க்கவே முடியாத ஒரு ரியாலிட்டின்னு மாத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி தான். எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், அதான் உண்மை. நிறைய பேர் சொன்னாங்க பார்வதி இல்லைனா வந்து ப்ரோமோவில் பார்வதி எல்லாம் கேம் இல்லையோ, என்ன மாதிரியான ப்ரோமோ என்ன மாதிரியான கேம் கொடுக்குறோம். சீசன் 4 சீசன் 5 எவ்வளோ கேம்ஸ் வந்தது. சீசன் 6 தவிர எல்லா நாளுமே எல்லா ப்ரோமோலையும் சண்டையாக வந்தது. அன்பு வரும், காதல் வரும், fight வரும், ஃப்ரெண்ட்ஷிப் வரும், எல்லாமே கலந்து வரும். பார்வதி வந்த ப்ரோமோ எல்லாம் நெகட்டிவிட்டி தாங்க. ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கா? ஒரு நெகட்டிவிட்டி, ஒரு பாசிட்டிவிட்டி கூட கிடையாது. ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே அழுதுறது, எனக்கு அதை பண்ணல அதை பண்ணல அதை பண்ணல, என்னால் எதுவும் பண்ண முடியாது. முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா பார்வதி எதெல்லாம் பண்ண முடியும் எதெல்லாம் பண்ண முடியாதுன்னு முதல்ல கேட்கணும் போல. அப்படி தான் பிக் பாஸை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே பார்வதி, நீங்கள் தான் பிக் பாஸே, உங்களால் என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்கணும் போல. சரி, அதையும் அப்புறம் பேசுவோம். முதல்ல இந்த பிரச்சனையா இருக்கும். இந்த பிரச்சனை ரொம்ப டக்குன்னு வந்து இவங்க வினோத்துக்கிட்ட வந்து ஓ நீ அப்படி பேசுவியா இப்படி பேசுவியா நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பிரவீன்ட்ட மாதிரி பிரவீன் என்ன கேட்குறாங்கன்னா, நேற்று எனக்கும் கனிக்கு நடந்த சண்டையில நீ என்ன மன்னிப்பு கேட்க சொல்லிவிட்டு இன்னும் எப்படி உங்க சண்டை நீ மன்னிப்பே வேணாம் சாரியே வேணாம்னு எப்படி விடுற, அப்போ நீ பார்சியாலிட்டி பார்க்குற, நீ குரூப்பிசம் பார்க்குறோன்னா நம்ம எப்படி சொல்றது செம்பரம்பாக்க சின்னத்தவளை அப்படின்னு அன்பாக அழைக்கக்கூடிய நம்ம diwakar டக்குன்னு உள்ள வந்துடுறாரு. அவர் உள்ள வந்து என்ன பேசுறாப்புலனா, ஆமா ஆமா அவர் வந்து குரூப்பிசம் பாக்குறாரு, இவர் ஃபேவரிசம் பாக்குறாரு அப்படின்னு. அதான் ஒரு பிரைவேட் சேனலில் போய் அந்த ஆள் இன்டர்வியூ கொடுப்பாரு, ஜூஸ் போட்டு அமிச்சோன்னே அந்த ஆங்கர் உட்காந்து ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் வளர்த்து விட்டதுக்கான விளைவு தான் இது அப்படின்னு. அதுதான் அந்த விளைவு. இவரெல்லாம் ஒரு பேடான எக்ஸாம்பிள். ஏன்னா அவர் உள்ள என்ன சொல்றாரு, முந்தா நாளும் நேற்று ஒரு விஷயம் சொல்றாரு, என் கூட ரீல்ஸ் போடுறதுக்கு 1000 பொண்ணுங்க இருக்காங்க, என் கூட நடந்து வரக்கு 1000 பொண்ணுங்க இருக்காங்க, பார்வதி நடந்து வராதெல்லாம் எனக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு பதிவு பண்றாப்புல. எவ்வளோ மட்டமான ஒரு விஷயம் தெரியுமா? பெண்களை இதை விட கேவலமாக எவன் பேச முடியும்? என் கூட வர 1000 பொண்கள் இருக்காங்கன்னா நீ என்ன மன்மத அப்படிங்கிற மாதிரியான கோவங்கள்லாம் வருது. சரி, இதை வந்து பார்வதிக்கு வச்சு ஒரு பிளாஸ்ட்டும் பண்ணணும். இது ஒரு பக்கம் இருக்கா. பார்வதி இங்கே விட்டாங்களான்னு கேட்டால் அதான் கிடையாது. பிக் பாஸ் அடுத்து கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, பிரவீன் ராஜோட கேப்டன்சியை இன்னும் கொஞ்சம் ஸ்டிக் பண்றாரு. ஸ்டிக் பண்ணி என்ன பண்றாருன்னா, இது மாதிரி வந்து நீங்கள் மிலிட்ரி மாதிரி இருக்கும், நீங்கள் இனிமேல் அதை வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்டிக் பண்ணுங்க, யாரெல்லாம் வீக்கில் மேக்கப் போட்டிருக்காங்களோ மேக்கப் திங்ஸ் வச்சிருக்காங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணுங்கன்றப்போ அதெல்லாம் வாங்கி ரிமூவ் பண்ணி பேசிட்டு இருக்காரு. இனிமேல் இந்த வாரம் வந்து ஃபுல்லாக ஆர்மி மாதிரி தான் இருக்க போகுதுன்னு சொன்னேன். ஏதாவது ஒன்று அமைதியாக போனால் நம்ம அங்கே ஒரு இலவு கூட்டணும்ல, அதானே பார்வதியோட வேலை. அப்போ நம்ம அதை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. சும்மா பேசிகிட்டே இருக்கும்போது இந்த ராஜு சொல்லி கொடுப்பாரு நம்ம தாமரை காட்டை, எவனா சாப்பிட்டுட்டு இருப்பான் அவன்கிட்ட போய் சாப்பிட்டியான்னு கேளு, இல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியான்னு கேளு, இல்லை சாப்பிட போறியான்னு கேளு, தண்ணி குடிச்சிட்டு இருப்பான் தண்ணியாக குடிக்கிறேன்னு கேளு. அந்த மாதிரி சும்மா ஒருத்தன் தூங்குனா கூட எழுப்பி என்ன தூங்குற அப்படிங்கிற மாதிரி கேட்கக்கூடிய ஒரு ஆளாக தான் பார்வதி இருக்கு. ஒரு பக்கம் பிரவீன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு, அப்போ உங்க வீட்டோட இந்த கேப்டன்சி வந்து இந்த வாரம் மிலிட்ரி மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு. ஆமா அப்படின்ட்டாப்புல. ஃபர்ஸ்ட் சுத்தி வளைச்சார், இல்லைன்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் சுத்தியெல்லாம் வளைச்சு ஒரு இடத்துல ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறமா மிலிட்ரி மாதிரினா எப்படி இருக்கும், ஸ்ட்ரெச்சஸ் பண்ண முடியும். சிம்பிளான விஷயம், ஸ்ட்ரெச்சஸோ ஒர்க் அவுட் எக்ஸசைஸோ என்னால் பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு ஃபிசிக்கலாக I'm not வந்து வெல், எனக்கு வந்து ஃபிசிக்கலான சரியில்லை, அதனால வந்து என்னால் இதெல்லாம் எக்ஸசைஸோ ஸ்ட்ரெச்செல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? என்னெல்லாம் பண்ண முடியாது, நீ வச்ச வீடா, நீ வச்ச அதான், நீ என்ன வேணா பண்ணீங்க, நீ தலையா வேணா இரு, யாரா வேணா இரு, எனக்கு என்ன ப ஊ அப்படி. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, diwakar ஒரு கேள்வி கேட்கறாரு, நீ எஜுகேட்டடா எஜுகேட், அந்த கேள்வி வந்து இங்கே பார்வதியை பார்த்து கேட்கணும் போல. இன்னொரு தடவை diwakar வந்து கண்ணாடி ரெண்டு பேரும் வந்து போய் நின்று கண்ணாடி முன்னாடியே கேட்டுக்கணும், நீ எஜுகேட்டடா அப்படின்னு சொல்லி. ஏன்னா பார்வதி அப்படி தான் பிஹேவ் பண்றாங்க. அவங்களாம் மிகப்பெரிய பேட் எக்ஸாம்பிளான ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, என்னெல்லாம் பண்ண முடியாது, அப்பெல்லாம் பண்ண முடியாது, என்ன பண்ணுவோம் உன்னால் முடிஞ்சா பார்த்துக்கன்னா, அவங்க சொல்றாங்களா நீங்க சில்லா நீங்க பீஸா இருக்கணும், ஊட்டி கொடைக்கானல் போங்க அப்படின்னு. நீங்க ரூல் பிரேக் பண்ற மாதிரி இருந்தா வீட்டை விட்டு வெளில வந்து உங்க வீட்டில் இருங்க, நீங்க ஹாயா இருங்க, எக்ஸசைஸ் பண்ணாதீங்க, நீங்க போடுற டாஸ்க்கை வந்து பண்ண வேணாம், அவங்க கொடுக்குற ஒரு விஷயத்த டாஸ்க்கே நீங்க பண்ண வேணாம், நீங்க இந்த வீட்டில் இருக்கும்போது நீங்க வேலை வாங்குவீங்க, ஆப்போசிட்ல போனால் வேலை பார்க்க மாட்டீங்க, இப்படி உங்களோட சௌகரிய கூந்தலுக்கு இருக்கணும்னா நீங்க உங்க வீட்டில் இருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. சரி, பார்வதி diwakar இங்க முடிஞ்சாங்களான்னு கேட்டா அதுதான் கிடையாது. ஒரு பக்கம் வினோத்தை போட்டு கார்னர் பண்ணி செய் செய்ன்னு செஞ்சு வினோத்தை பத்தி திரும்ப பேசுறாங்க. vinoth வந்ததுக்கு அப்புறமா ஏன் வாய் நான் என்ன வேணா பேசுவேன், நான் யார்கிட்ட வேணா பேசுவேன், நான் யார்கிட்ட வேணா மோதேன், அதை நான் தான் முடிவு பண்ணணுன்றப்ப, ஓ வாய் நீ யார்கிட்ட வேணா பேசு, என்ன வேணா பேசு, ஆனா என்னை பத்தி எதுக்கு பேசுறேன்ற ஒரு வார்த்தையை vinoth கேட்டிருக்கணும். பட் அவர் ஸ்பாட்ல கேட்க முடியல, ஏன்னா அவர் ஆல்ரெடி ரொம்ப ப்ரெஷர்ல இருந்தாரு. ஆனா நம்மளோட கேள்வி என்னன்னா, ஓ வாய்ங்கிறக்காண்டி நீ என்ன வேணா பேசு, அப்ப ஏன் வாய் அப்படிங்கிறனால அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்தா நான் பார்வதி வந்து அசிங்கமா பேசினா சும்மா இருக்குமா பார்வதி? அதான் நம்மளோட கேள்வி. இருக்காதுல்ல. அப்ப பார்வதி ஏன் வாய்னா என்ன வேணா பேசுவோம் அப்படின்னா அது வேற மாதிரியான விஷயங்களுக்கு தான் போய் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இது அங்க மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல. ஏன்னா வந்து பேசிட்டே இருக்கும் பிரவீனை போடா வாடா அப்படின்னு பேசுறப்ப vinoth ஒரு வார்த்தை, உடனே போடி வாடின்னு கேட்டா நீ அமைதியா இருப்பியா, உன்னை போடி வாடின்னு கேட்டா அமைதியா இருப்பியா அப்படின்றப்ப பிரவீன் சொல்றாரு வாயை மூடிட்டு உட்காருங்க அப்படின்னு. இதுல ஒரு ஹீட்டர் argument வெடிக்கும். இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரும்ப பிரவீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு கான்வர்சேஷன் ரொம்ப பீஸா நடக்குது. பிரவீன் ரொம்ப அமைதியா பதில் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம இங்கே தான் பார்வதி அக்கா நோட் பண்ணணும். நான் வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட நிறைய நாள் சொல்லியிருக்கேன், பார்வதி பண்ணுனா அது வந்து முற்போக்குத்தனம். பார்வதிக்கு அகைன்ஸ்டா அது நடந்துருச்சுன்னா பெண்ணுக்கு எதிரானது, பெண் உரிமை, பிற்போக்கு, பெரியாரிசம், ஃபெமினிசம் இப்படின்னு சொல்லி பல இசங்களை எடுத்துட்டு வந்து பார்வதி ஒரு போர்வையை போட்டு உள்ள படுத்தணும். அக்கா அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு போர்வையை போட்டுச்சு. என்ன அப்படின்னா, நீ என்ன என்கிட்ட வாய்ஸை ரைஸ் பண்ண, நீ வந்து என்னைய மன்னிப்பு கேட்க சொன்ன, அப்போ வந்து நீ ஆண்கள்லாம் அப்படி இருப்ப, அப்போ பொண்ணுன்னா உனக்கு இலக்காரமா, பொண்ணுங்கள்ட்ட நீ இப்படி தான் நடந்துக்கியா, பொண்ணுகிட்ட இப்படி தான் வாய்ஸ் ரைஸ் பண்ணேன்னா, பிரவீனுக்கும் வெளியில லவ் பண்ணி கல்யாணம் பண்ண ஒரு ஒய்ஃப் இருக்கான், அவருக்கு வந்து ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியும். உங்களை மாதிரி வந்து கவர் போட்டு சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், கவரை கழட்டி வச்சிடணும், மென்னு முழுங்கி சாப்பிடணும்னு சொல்லி 18+ ஏ கண்டென்ட் பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரே ஒரு தடவை பிரவீன் வந்து இப்படி ஆட்டிடியூட் காட்டாருன்னு உனக்கு வெறியாகுது. அப்போ எத்தனை நாள் நீ விஜய் சேதுபதியிலேருந்து எல்லாம் பேசுறப்ப ஊ ஏ அப்படின்னு வாயை காட்டுறப்ப உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அப்போ புரியுதா இல்லையா? நீங்க பண்றத ஒருத்தர் ஒரு பர்சன் பண்றப்ப பார்வதியெல்லாம் பொறுக்க முடியல. ஸோ அங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அட்டர் ஃபிளாப்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறாரு. பார்வதி வந்து அவங்க தான் கிளவியாச்சு, அவங்க வந்து அவங்க ஒரு பூமர். அவங்க என்ன பண்றாங்கன்னா அட்டர் ஃபிளாப் டூப்பு ஃபிளாப் டூப்புன்னு தேஞ்ச ரெக்கார்டு ஒருத்தன் வம்புழுக்கிறது. அப்போ பார்வதிக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து நெகட்டிவாக தான் ஃபேம் ஆகணும், நம்ம வந்து நெகட்டிவாக ப்ரொமோல தெரியணும், நெகட்டிவாக எபிசோட் ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறாங்க போல. வெளியிலலாம் வந்தால் பார்வதி என்னென்ன ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. எனக்கு இதெல்லாம் தாண்டி பார்வதி ஒரு சேனல் வேலை பார்த்தாங்க, அவங்க கூட டிராவல் பண்ண டீம்லாம் நினைச்சு எப்பா பெரிய மகான்டா நீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் இருக்கு. இவ்வளோ எப்படி உங்களை ஒரு கேங் இருக்கு, எப்படி உங்களை வந்து சகிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் என் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. லிட்டரலி சர்வைவர்ல ஆரம்பிச்சு பிக் பாஸ் வரையும் நீ இன்னும் திருந்தவே இல்லை மாமுன்ற மாதிரி தான் இருக்கு. சரி, இங்கே முடிஞ்சிச்சான்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது.
திவாகருக்கும் பார்வதிக்கும் ஒரு கான்வர்சேஷன் போது அது வந்து கிளைமேக்ஸ்ல அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி கம்ருதீனை பத்தி diwakar சொல்லுது, அண்ணே இது மாதிரி வந்து அவன் என்னை வந்து வேற மாதிரி யூஸ் பண்றான், பிசிக்கலா தொடுறான், ஒரு மாதிரி அது எப்படி சொல்றான்னா அபியூஸா இருக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லாம சொல்றாங்க. இது மாதிரி அப்படி பண்றான் அப்படி பண்றான், டபுள் கேம் விளாடுறான், ரெண்டு பொண்ணுங்களை வச்சு விளாடுறான், இதெல்லாம் என்கிட்ட நடக்காது, கம்ருதீன் தோழரே அப்படி. அதாவது இப்ப தோழரான், அவங்க வந்து தோழியான். ஆனா இதுக்கு நடுவில் இந்த கவர் போட்டு சாப்பிடணும்னது, இந்த டபுள் மீனிங் பேசினது, அந்த ஜெயிலுக்குள்ள படுத்து இருக்கும்போது தூக்கம் வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா, நான் அரோரா சொன்னப்ப அந்த கேப்பை ஃபில் பண்ணது. இப்பெல்லாம் வந்து பார்வதி தெரியல, அது வந்து தோழர் தோழி, இது வந்து டீசெண்டான நட்பு, அவர் வந்து நம்ம கிட்ட யூஸ் பண்ற அதெல்லாம் அப்ப தெரியல. இப்போ வந்து என்னமோ தெரியல, அவங்க வந்து ஒரு பக்கம் திவாகர்கிட்ட சொல்லி அவங்க வந்து திவாகரோட ஃபேன் பேஸை மறுபடியும் இழுக்கணுமா இல்லை அவங்க நல்லவனா ப்ரொஜெக்ட் ஆகணுமா தெரியல. பார்வதி பண்ணா அதுக்கு மேல நம்மால் அதாவது வீடு கொளுத்தின்னு சொல்லுவோம்ல, diwakar வந்து வீடு கொளுத்துறாரு. இல்லை பாரு, கம்ருதீன் ஒன்னா நம்பர் ஒஸ்டான கேரக்டரு, அவன் வந்து ஒரு மாதிரி அவன் வந்து ஒன்னே வச்சு கேம் விளையாட பார்க்குறான், சுயமாக ஒரு சிந்தனை கிடையாது, நீ பேசுற வச்சு ஸ்கோர் பண்றான்னு சொல்லி தலைவன் என்ன தான் தீ கொளுத்தி போட்டுட்டு இருக்காரு. டென்ஷன் ஆகுது ஒரு கட்டத்துல, எப்படியாப்பட்ட பிக் பாஸ் கேம் நீ எல்லாம் எதுக்கியா உள்ள போனோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தோணிட்டு இருக்கா. இது தோணிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, அரோராவை பத்தி diwakar சொன்ன வார்த்தை அப்படின்னு. அரோரா பத்தி அவர் சொல்றாரு, நானாவது அரோரா கிட்ட பேசுவேன், அரோரா வந்து எல்லாருக்கிட்டையும் பேசுவாங்க, அந்த பொண்ணு ஓப்பனாகவே வந்து ஃப்ளர்ட் பண்ணி எல்லாருக்கிட்டையும், பசங்கனாலே வந்து ஒரு ஜொல்லு கேம் விளாடும், அது ஒன்று தேவையா? ஏன்னா ஒன்னே ஒருத்தன் சொன்னா நீ எப்படியா சொல்லலாம், உன்னை என்னை சொல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு, எஜுகேஷன் இருக்கு, தராதரம் இருக்கு, நீ கேட்குற. அதே நேரம் உன் தங்கச்சி என்ன கேட்குது, என்னைய பத்தி நீ எப்படி பேசலாம், நான் யார் தெரியுமா, என்ன பெண்களுக்கு எதிராக பேசி நீங்க எல்லாரும் கேள்வி கேட்பீங்க, அதுக்கு 1% கூட உதாரணம் இல்லாமல் நீங்க கேவலமான ஒரு விஷயம் பண்றீங்கல்ல. இதை மட்டும் இந்த வாரம் விஜய் சேதுபதி கேட்கல, vinoth கெட்ட வார்த்தை பேசினா நீ ரெட் கார்டோ எல்லோ கார்டோ கொடுத்தாங்க அப்படின்னா இதோட கேவலமான ஒரு கேமும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆல்ரெடி எஃப்ஜேக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறேன்னு வீட்டுக்குள்ள ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, வெளியிலையும் கம்ப்ளைண்ட் இருக்கு. அதை தாண்டி இங்க நடந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு கேட்காத விஜய் சேதுபதி இந்த வாரம் vinoth கெட்ட வார்த்தை பேசின வந்து கண்டிச்சார் அப்படின்னா அதுக்கப்புறம் எபிசோடு எப்படி போகும்னே தெரியல. சொல்லப்போனால் சோசியல் மீடியால எல்லாம் பொங்கிடுவாங்க. இப்படியா ஒரு 3 பேரால 4 பேரால மட்டுமே மட்டமாக போகக்கூடிய கேமா அந்த பிக் பாஸ் மாறுது. சொல்லப்போனால் பிரவீன்ராஜ் ஆர்மியா மாத்த நினைச்சாரு, தலைவனே தெரியாம உள்ள வந்து சுடுபட்டு செத்துக்கு இருக்கேன்ற மாதிரியான ஒரு மனநிலையில இருக்காரு. பார்வதியும் திவாகரையும் அமுச்சு விட்டீங்கனாலே இந்த கேம் பாதி நல்லா மாறிடும். அது காப்பு வைக்கிற மாதிரி தான் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா ஒரு 4 பேர் உள்ள இறங்குறாங்க. பிரஜின் சென்ட்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்து, கூடவே பார்த்தீங்கன்னா திவ்யா, அவங்க 4 பேரும் வராங்க. இவங்க 4 பேர் வர்றதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரஜினும் சென்ட்ராவும் சரி, அதே மாதிரி அமித்தும் திவ்யாவும் சரி, இவங்க 4 பேரும் சின்ன ப்ரொஃபைல் கிடையாது. இவங்க வந்து பிரவீனை கூப்பிடுற மாதிரி பிரஜினை வாடா போடான்னு கூப்பிட கூப்பிட்டா உள்ள சென்ட்ரா இருக்காங்க, செய் செய்ன்னு செஞ்சு விட்றாங்க. அதே நேரம் இங்கே சென்ட்ரா கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் பிரஜின் உள்ள இருக்காரு. அமித்தும் சரி, அமித்லாம் சும்மானாலே ஷார்ட் டெம்பர் மனுஷன், அதே நேரம் அவர் மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஆளு. நல்லா பழகின பப்பு ஒரு சும்மா ஒரு ஷோல வந்து ஒரு பிராங்க் பண்ணதுக்கே தலை எந்திரிச்சு போயிடுவாப்புல. அதை தாண்டி திவ்யா. ஸோ இவங்க 4 பேருமே ஸ்டார் கேட்டகரியிலேருந்து உள்ள வரக்கூடிய நபர்கள். கண்டிப்பா உள்ள பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா அது எங்க போய் முடியும்னு தெரியல. அதே நேரம் இவங்கெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரின்னு ப்ரொமோலே சொல்லிட்டு போட்டாங்க, உள்ள போய் நான் எல்லாத்தையும் மாத்துறேன் அப்படின்றதான் போறாங்க. மாத்துறாங்க மாத்தல அதெல்லாம் ரெண்டாவது. ஆனா பிரஜினுக்கு இருக்க ஃபேன் பேஸுங்கிறது எப்பயுமே தனி. ஒரு பக்கம் அமித்தை விட்டுருவோம், திவ்யா விட்டுரும், சென்ட்ரா விட்டுரும். ஆனால் பிரஜினோட ஃபேன்ஸுங்கிறது ரியல் ஓஜி 90s கிட்ட எல்லாமே பிரஜினோட ஃபேன்ஸ் தான். ஒரு பக்கம் உள்ள அவர்கிட்ட பார்வதி வழக்கம்ல வாடா போடா வாயா போயான்ற ஒரு கேம் விளாண்டாலோ அது வந்து எப்படி வேணால் மாறும். பிக் பாஸ் இனிமேல் கொஞ்சம் அக்லியிலேருந்து வெளியில் வரும் அப்படிங்கிறது என்னோட ஒரு ஹோப்பாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இனிமேல் இந்த ஷோவை வைல்ட் கார்டாக வரக்கூடிய 4 பேர் எடவேட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க அப்படிங்கிறதும் என்னோட மனசில் தோணுது. உங்களோட மனசில் என்ன கருத்துக்கள் தோணுது? வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லாமல் இன்னைக்கு vinoth கார்னர் செய்யப்பட்ட விதமாக இருக்கட்டும், diwakar, பார்வதி, அதுக்கப்புறமா சபரி, கமருதீன் இவங்க பண்ண கேவலமான ஒரு அரசியலாக இருக்கட்டும், டாஸ்க் விளாடவே துப்பு இல்லாத பார்வதி, ஒரு டாஸ்க்கை அந்த டீமுக்கு விளாண்டு ஜெயிச்சு கொடுக்க முடியாத துப்பு இல்லாத பார்வதி, துப்பே இல்லாத பார்வதி, அவங்க விளாண்டுட்டு இருக்கும்போது ஆப்போசிட் டீம்ல 2 பேர் ஜெயிச்சு போயிட்டு அந்த டாஸ்க்கை ஜெயிச்சுட்டாங்க. அதை கடைசி வரையும் விளாண்டுட்டு அதில் போய் இது எனக்கு ஒரு லெசன் தான், உனக்கு லெசன், உன் டீம் வச்சு விளாண்டா உனக்கு லெசனா, அப்படி துப்பே இல்லாத பார்வதிக்கு வாய் மட்டும் பெருசாக இருக்குன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிற பல விஷயங்களை, பார்வதி பற்றி தோன்ற பல விஷயங்களை, வாட்டர் மெலன் பற்றி தோன்ற பல விஷயங்களை, இந்த வீட்டில் குப்பன் எவன் தோணுதோ அவனை பற்றி தோன்ற பல விஷயங்களை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்களும் என்னை மாதிரி கொஞ்சம் பார்த்து கொதிச்சு வெறியாகி போயிருந்தா அதையும் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம malai murasu வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.